வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி result நானூற்றி அறுபத்தி எட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா, ஒன்பதாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்கன்னா பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி, இன்னொரு ஒன்பதாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பிசிஏ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது தான், நம்ம அப்படியே வந்து தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துட்டோம். ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டை பார்த்து இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா டபுள் கிட் நமக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ result வந்து பார்த்துட்டுனா இன்றைக்கி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த ஒன்பதாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேயும் பாருங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் பெயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். பிசிலேயும் ஒம்பது தான் கொடுத்துருந்தோம். தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பது சைபர் ஒம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒம்பதாம் நம்பர் வந்து எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் அது ஆறாம் நம்பர் கூட மேட்ச் ஆகி வந்திருக்கு. டபுள்ஸ்லேயும் வந்ததுனால இன்றைக்கி வந்து நமக்கு பெயர்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்பதும் சைபரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது result அடிச்சிருந்தாங்க. அதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகிருக்கு. ஒரு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. இன்னொரு ஒன்பதாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது டபுள்ஸில் டபுள் ஒம்பது நமக்கு பிசி தொண்ணூற்றி ஒன்பது நமக்கு டபுள் கிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் போர்டு அற்புதமாக நீங்கள் பிசியை தூக்கியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேயே பிசி இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஸோ இன்றைக்கி result அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பிசி வந்து தொண்ணூற்றி ஒன்பது டபுள்ஸ். ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து ஒரு இருபத்தி ஒன்பது, ஒரு சைபர் ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லா இடத்துலையுமே கொடுத்துருந்தோம். ஆனால் டபுள்ஸ் தொண்ணூற்றொம்பது வந்ததுனால இன்றைக்கி வந்து பிசி வந்து நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனலட்சுமி ட்ரா நம்பர் முப்பத்தி ஆறு ட்ரா கொண்ட கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்பது வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு ஒன்பது அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வருது. பி போர்டில் சைபர் வந்து இருபத்தேழு நாள், ஏழு ரெண்டு இருபத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பத்தொம்போது நாள், எட்டு வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டு அல்லது சைபருக்கு மேட்ச் ஆகுது. சி போர்டில் எட்டு வந்து நாற்பத்தி ஏழு நாள், ஒன்று வந்து இருபத்தாறு நாள், ஆறு வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் ஓப்பன் ஆகணும், இல்லைன்னா அதோட பவர் வந்து எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். இது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இருந்தாலும் வந்து நம்ம கணக்கில் வருது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்டிங் டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தி ஒன்பது, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, சைபர் மூணு, முப்பது அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை நாற்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தி ஒன்பது அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா all board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஒம்பதாம் நம்பர் திரும்ப வரணும். ஓகேங்களா? ரெண்டு ஒம்பது அடிச்சிருக்காங்க, கண்டிப்பாக திரும்ப ஒரு ஒம்பது வந்து வரணும். அப்படி ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் நாலாம் நம்பர் வரணும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ எல்லா இடத்துலையுமே அப்படி தான் வருது நமக்கு. எல்லா ரூட்லேயும் மேப்பில் எல்லாம் அப்படி தான் கிடைக்குது, அதாவது சார்ட்டில். ஓகேங்களா? ஸோ இந்த மந்த்லி சார்ட் பார்க்குறோம் இல்லையா, அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு இப்படி தான் கிடைக்குது. ஸோ ரூட் பிரகாரம் நமக்கு நாலு ஒன்பது மேட்ச் ஆகுது. ஸோ ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு. உங்களோட கணக்குலையும் இதே மாதிரி நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் நம்பர், அதாவது நாலு ஒன்பது நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ இது பிசியில் வந்து பார்த்தோம்னா ஒரு எட்டு அல்லது மூணாம் நம்பருக்கு உண்டான மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இதுவும் பவரில் தான் மேட்ச் ஆகுது. ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து பிசியில் கொடுக்குறேன், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் எட் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, எட்நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி முப்பத்தி நாலு, எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது, நானூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி மூணு, நானூற்றி மூணு, நானூற்றி முப்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் ஒரு பிசி பாஸ் ஆகணும், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் அது கிடைக்கணும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, hard work never fail friends. என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.